சமரசமற்ற ஒரு மனிதராக வாழ்ந்த ஐயா தலித் சுப்பையா அல்லது லெனின் சுப்பையா அவருடைய பாணியில் சொல்லணும்னா, ஒரு இயக்கத்துக்கு ஒரு நபர் பேசினா போதும் அப்படின்னு ஒரு சமரசம் இல்லாமல் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். அதனால் நான் சொல்ல துரும்பர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக அருட்சகோதரி அல்போன்சா அவர்கள் மட்டும் பேசினா போதும்னு நான் சொன்னேன். இருந்தாலும் உங்களுடைய அன்பு அழைப்பை ஏற்று நான் இங்கே ஒரு சில வார்த்தைகள் சொல்லுகிறேன். ஏன்னா இன்னும் நிறைய பேர் பேசணும். அருட்சகோதரி அல்போன்சா அவர்கள் மூலமாக தான் ஐயாவை எனக்கு தெரியும். துரும்பர் விடுதலை இயக்கம் என்று குதிரை வண்ணார்களுக்கான ஒரு விடுதலை பணியில் கடந்த இருபது ஆண்டுகளாக நாங்கள் பயணித்து வருகின்றோம். அதில் இப்படிப்பட்ட இந்த சமூக மாற்று பணியில் தான் ஐயா அவர்கள் அவருடைய தோழமை கிடைத்தது. ஒரு கடமை உணர்வோடு தான் இங்கே நான் வந்திருக்கிறேன், இயக்கத்தின் சார்பாக, மக்களின் சார்பாக. அந்த கடமை உணர்வு என்ன அப்படின்னா, அடையாளங்களை கடந்த மனிதர். நிறைய பேர் சொன்னோம், தலித் சுப்பையா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் கூட அந்த கட்டுரையில் அவர் எழுதியதில் வந்து தலித் சுப்பையா என்று அவர் குறிப்பிட்டு அதுக்கான காரணத்தெல்லாம் எழுதுகிறாரு. அப்புறம் லெனின் சுப்பையாவாக அடையாளப்படுத்திக் கொண்டவர். ஆனால் எந்த அடைய அடையாளத்துக்குள்ளும் அடங்கா அடங்காத அடங்க மறுத்த ஒரு மனிதராக ஐயா சுப்பையா இருக்கின்றார். அவர் லெனின் சுப்பையாவாக இருக்கலாம், அல்லது தலித் சுப்பையா இருக்கலாம், அல்லது வெறும் சுப்பையாவாக இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் கடந்து என்னை பொறுத்த அளவில் அவர் மாமனிதர் சுப்பையா அப்படிதான் நான் கண்டுணர்ந்தேன். உண்மையிலே மாமனிதர் சுப்பையா. எல்லாம் சொன்னீங்க, அருட்செயர் அல்போன்சாவும் சொன்னாங்க. மதத்தின் அடிப்படையில் நாங்கள் துறவிகள்லாம் ஒரு மூன்று வார்த்தை பாடுகள் எடுப்போம். கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் அப்படின்ட்டு. அவங்க சொன்னாங்க வாழ்ந்து காட்டியவர் என்று. அது மாதிரி அவர் உண்மையிலேயே வாழ்ந்து காட்டிய ஒரு மாமனிதர். சமரசம் சமரசத்தை ஒருபோதும் அனுமதிக்காத ஒரு மனிதர். துரும்பர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக நாங்கள் செஞ்சியில் ஒரு தலைமையகத்தை உருவாக்கியிருக்கோம். அது மக்களுக்கு அதை ஒப்படைக்கணும், ஏன்னா மக்கள் தான் அதை பொறுப்பெடுத்து தலைமையேற்று நடத்த வேண்டும் என்று அதை பற்றி ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டோம். ஐயா வந்திருந்தார் அந்த ஆலோசனை கூட்டத்தில். சபை தலைவிகள்லாம் இருந்தாங்க, சிஸ்டனுடைய சபை தலைவி இருந்தாங்க, எங்கள் சபையிலேருந்து பொறுப்பாளர்கள் வந்திருந்தாங்க, அருட்தந்தையர்கள்லாம். அவர் கேட்டார், இந்த